எங்கள் மடத்தை நோக்கி யார் வருகிறார்களோ அவர்களுக்காக என்னுடைய கால் நான் நிச்சயமாக அவர்கள் வாசல்ல போய் நிற்கும். அதுல மாற்றம் கிடையாது. இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு பட்டுக்கோட்டையில இருந்து, சென்னையில இருந்து, தேவாரம் தேனியில இருந்து, பல்வேறு ஊர்களில் இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, அந்த வேல்மாறல்ல வந்திருக்கிற அனைத்து அடியார்களும் நம்முடைய மடத்திற்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா என்னமோ தெரியலையே, சாமி கூப்பிடுறாரு, நீங்க பயப்படவே வேண்டாம், இது உங்க சொந்த மடம், மற்ற இடம் மாதிரிலாம் கிடையாது. உலகத்திலேயே திருநீர் கொடுத்து பிரசாதம் கொடுத்து கையில திருக்கை விளக்கம் கொடுத்து அனுப்புகிற ஒரே மடம், உங்க சொந்த வீடு மாதிரி வரலாம், பயப்படவே வேண்டாம். அதுக்காக சொந்த இடம்னு சொல்லிவிட்டாருன்னு சொல்லிட்டு சாமி போற வழியில பாத்திரம் கத்திரம்னா எடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு போறாங்க. சாமி சொல்லி நம்ம வீடு தானே, நம்ம மடம் தானே, எல்லாருக்கும் வேணுமே, எல்லாருக்கும் வேணுமே இல்லையா? கரும்பு இனிக்குதேன்னு அடியோட சாப்பிட்டா நாளைக்கு கரும்பு என்ன கொஞ்சம் கட்டையை விட்டாதானே அடுத்து முளைக்கும். அல்லவா?